முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. மழை விடாமல் பெய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அரசியல் களம் சூடாகி கொண்டே இருக்கின்றது. பிரதமர் மோடி நாளை கோவைக்கு வருகிறார். மோடிக்கு சிறப்பான வரவேற்பு தரணும்னு பாஜக ஒரு குழுவையே போட்டிருக்கு. அதிமுக தரப்புல மோடியை சும்மா சந்திக்க கூடாதுன்னு கோரிக்கை மனுவுடன் எடப்பாடியும் ரெடி ஆயிட்டு இருக்கிறாரு. ஜி கே வாசனும் மோடியை சந்திக்க போகிறார். இன்னொரு பக்கம் பீகார் தேர்தல் பிரச்சாரத்துல தமிழர்களை இழிவா பேசினதுக்காக மோடிக்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டத்துக்கும் கட்சிகளும் இயக்கங்களும் ஸ்கெட்ச் போடுறதுனால கோவை ரொம்பவே டென்ஷன்ல தான் இருக்கு. சரி, மோடி கிட்ட எடப்பாடி என்ன மனு தரப்போறாரா? எல்லாமே தமிழக நலன் சார்ந்த கோரிக்கைகள் தானாம். நெல் கொள்முதல் ஈரப்பத அளவை இருபத்தி இரண்டு விழுக்காடாக உயர்த்தணும், தமிழக மீனவர்களை இலங்கை சிறைகளில் இருந்து விடுதலை செய்யணும். இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு நலன் சார்ந்த கோரிக்கைகளை மோடி கிட்ட கொடுத்து அதுவும் சாங்ஷன் ஆயிருச்சுன்னா கூட்டணி அமைச்சோம், தமிழகத்துக்கு என்னாலதான் என்னென்னலாம் வாங்கி கொடுக்க முடிந்தது என்று தேர்தல் நேரத்தில் பிரச்சாரம் செய்ய வசதியாக இருக்கும் என்று EPS நினைக்கின்றாராம். அதற்காகத்தான் இந்த கோரிக்கை லிஸ்டோட மோடிக்காக வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறார் எடப்பாடி. சரி, எடப்பாடியை ஜி கே வாசன் சந்திச்சாரே, என்ன நடந்தது? இந்த டிஸ்கஷன் ரொம்ப சீரியஸாவே போச்சாம். இது பற்றி எடப்பாடிக்கு நெருக்கமானவர்களிடம் நாம் பேசினோம். அதிமுக ஒற்றுமையா இருந்தா நல்லா இருக்கும்னு ஜி கே வாசன் தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு வழக்கம் போல. பொதுச் செயலாளரும் இதை எதிர்பார்த்த மாதிரி அடுக்கடுக்கான விளக்கமும் அவருக்கு கொடுத்திருக்கிறாரு. முதல்ல ஓபிஎஸ் செஞ்ச வேலைகளை பற்றி எடப்பாடி ஒவ்வொன்னா சொல்லியிருக்கிறாரு. போன தேர்தல்ல துணை முதல்வர், கட்சியோட ஒருங்கிணைப்பாளர்னு ஓபிஎஸ் நம்ம கூட தாங்க இருந்தாரு. ஆனாலும் தென் மாவட்டங்கள்ல ரொம்பவே மோசமா நம்ம தோத்து போனோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேட்பாளர்களுக்கெல்லாம் கடைசி வரை ஓபிஎஸ் பணமே கொடுக்காம ஏமாத்தி இருக்கிறாரு. இது பற்றி அவரிடம் கேட்டால் பணமெல்லாம் கொடுத்தாச்சே அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. ஆனா வேட்பாளர்களை பணம் எங்க கைக்கு வரவே இல்லை சார் அப்படின்னு சொல்றாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுக தோற்கணும், திமுக ஜெயிக்கணும்னு நினைச்சாரு. அதைத்தான் செஞ்சு காண்பிச்சாரு. அப்பவே அவர் ஒரு வஞ்சத்தோட தாங்க செயல்பட்டாரு. இப்ப திரும்பவும் அவரை உள்ள சேர்த்தாலும் அதே மாதிரி எனக்கு அத்தனை சீட்டு வேணும், இத்தனை சீட்டு வேணும் அப்படின்லாம் சொல்லுவாரு. அப்புறம் ஜெயிச்சிட்டோம்னா அமைச்சர்கள் பதவி, துணை முதலமைச்சர் பதவின்னு கேட்டு குடைச்சல் கொடுப்பாரு. ஓபிஎஸ் நம்ம கூட இருக்கிறதுனால பிளஸ்ஸை விட மைனஸ் தான் ரொம்ப அதிகம். இதைத்தான் நான் டெல்லியில சொல்லி இருக்கிறேன், அதனால நீங்க திரும்ப திரும்ப இதை நம்ம வந்து பேச வேண்டாமே என்று கூறியிருக்கிறார். ஆனாலும் அப்போது குறுக்கிட்ட ஜி கே வாசன், என்னதான் இருந்தாலும் மெகா கூட்டணி அமைஞ்சா நல்லது தானே, அது ஒரு பார்வையா இருக்கும்ல, டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன், சசிகலான்னு எல்லாரையும் சேர்த்துக்கிட்டா நமக்கும் பலம்தானே என்று திரும்பவும் கூற EPS கொஞ்சம் சூடாயிட்டாராம். அந்த சூடு தனியாமையே நீங்க தினகரன் கொடுக்கிற பேட்டியெல்லாம் பாக்குறீங்களா இல்லையா? தினமும் அவர் என்ன சொல்றாரு? என்ன முதல்வர் வேட்பாளராகவே ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றாருங்க. அவரெல்லாம் கூட்டணியில வச்சுக்கிட்டு என்ன பண்றது? தினகரனுக்கு கூட அதிமுக ஜெயிக்க கூடாது, தோக்கணும், அதுவும் குறிப்பா நான் தோக்கணும். ஓபிஎஸ் மாதிரியே தான் அவரும் நினைக்கிறாரு திமுகவை ஜெயிக்க வைக்கணும்னு. அப்படிப்பட்டவங்களையெல்லாம் நம்ம கூட்டணியில வச்சுக்கிட்டு என்ன பண்றது? ஆனா சசிகலாவை பொறுத்த வரைக்கும் கடைசி நேரத்துல அதிமுக ஆட்சி அமையணும், அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு அறிக்கை கொடுப்பாரு, அதுதான் அவர்கிட்ட ஒரு சாஃப்ட் கார்னர் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் EPS. அப்ப ரொம்ப சூடாவே டிஸ்கஷன் போயிருக்கு போல இருக்கு. சரி, விஜய் பற்றியும் பேசாம இருந்திருப்பாங்களா? இப்போ திமுக ஆட்சி மேல ரொம்ப அதிருப்தியா இருக்கிறாங்க ஜனங்க, அதனால நாம தான் ஜெயிப்போம், விஜய்க்கெல்லாம் பெருசா ஓட்டு கிடைக்காது, அவர் வேணும்னா திமுகவுக்கும் தனக்கும் தான் போட்டின்னு பேசிக்கிட்டே இருக்கட்டும், கடைசி நேரத்துல பாருங்க திமுக வெர்சஸ் அதிமுக அப்படின்னு தான் வந்து நிற்கும் என்று வாசனிடம் ரொம்பவே நம்பிக்கையாக பேசியிருக்கிறார் EPS. இதற்கிடையில EPS அன்புமணியின் ஆதரவு பாமக எம்எல்ஏ சதாசிவமும் சந்திச்சு பேசினாரு. அப்போ அன்புமணி EPS கிட்ட போன்ல பேசியிருக்கிறாரு. அன்புமணி EPS இடம் என்ன சொன்னார்? தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணியில அன்புமணி கிட்ட பாஜகவும் ராமதாஸ் கிட்ட இபிஎஸும் பேசுறதா நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் இல்லையா? அப்படி ராமதாஸ் கிட்ட EPS பேசுறதை தடுக்கத்தான் இந்த தூதுவிடும் படலமாம். EPS கிட்ட போன்ல பேசும்போது எங்க ஐயா கிட்ட கட்சியே இல்லைங்க, எல்லா ஓட்டும் என்கிட்ட தான் இருக்கு, பாமக என்கிட்ட தான், எங்க கட்சியில தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு ஓட்டும் என்கிட்ட தான் இருக்கு, ஐயாவை கூட்டணியில சேர்க்காதீங்க, அவர் இல்லாம நம்ம தேர்தலை சந்திக்கலாம், நம்மளே டீல் பேசிக்கலாம் என்று கூறியிருக்கிறார். மேலும் ஜி கே மணி, அருள்னு ரெண்டு மூணு பேரை வச்சுக்கிட்டு ஐயா ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. சேலத்துல மாநாடு நடத்த போறதா அறிவிச்சிருக்கிறாரு. அதுக்கு நீங்க அதிமுக சைடுல ஒத்துழைப்பெல்லாம் தர வேண்டியது கிடையாது. அடுத்த மாதம் பதினேழாம் தேதி வன்னியர் இட ஒதுக்கீட்டுக்காக சிறை நிரப்பும் போராட்டத்தை நடத்த போறோம், அது எங்க தரப்புல. ஆனா எங்களுக்கு முன்னாடியே ஐயாவும் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி போராட்டம் நடத்துவோம்னு அறிவிச்சிருக்கிறாரு. டிசம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு நீங்க பாருங்க எத்தனை ஆயிரம் பேர் அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போறாங்கன்னு. அப்பதான் என்னுடைய பலம் உங்களுக்கு என்னன்னு தெரிய வரும், அதுக்கப்புறமா நீங்களே ஒரு முடிவை எடுப்பீங்க அப்படின்னு சவால் விடுற மாதிரியே அன்புமணி EPS இடம் பேசியிருக்கிறார் என்று கூறுகிறது எடப்பாடிக்கு நெருக்கமான சோர்ஸ். அத்துடன் அன்புமணி சொன்ன விஷயத்த ஒண்ணு விடாம அப்படியே ராமதாசுக்கும் EPS பாஸ் பண்ணிருக்காராம். அதுதான் ஹைலைட்டே. அப்போ ராமதாஸோட ரியாக்ஷன் என்னவா இருந்துதான்? முதல்ல EPS ராமதாஸோடைய கோம்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இபிஎஸ்ஐ ராமதாஸ் புகழ்ந்து தள்ளுறதும் இந்த பக்கம் ராமதாஸை நம்பகமான தலைவன் EPS புகழ்வதுமா அங்க போய்கிட்டு இருக்கான். அன்புமணி போன்ல பேசுனது பற்றி அதிமுக சீனியர்களிடம் நம்ம பேசும்போது லோக்சபா தேர்தல்ல ராமதாஸ் நம்ம கூட கூட்டணி வைக்கணும்னு தான் முடிவு செஞ்சிருந்தாரு. ஆனா அன்புமணி தான் கடைசியில பாஜக பக்கம் இழுத்துட்டு போயிட்டாரு. அன்புமணிக்கு நம்ம கூட்டணி ஜெயிக்க கூடாதுங்கிற எண்ணம் இருக்கு. தர்மபுரியில கூட நம்ம இல்லாம ஜெயிச்சிடலான்னு முயற்சி பண்ணாரே, ஆனா ஒண்ணும் நடக்கல. ஆக அன்புமணியை விட டாக்டர் தான் நமக்கு நம்பகமான லீடர்னு இபிஎஸ் சொல்லிட்டாருங்க எங்க கிட்ட என்று கூறுகிறார்கள் அதிமுக சீனியர்கள். சரி, தமிழ்நாட்டு அரசியல்ல இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப பீகார் தேர்தல் முடிவு காங்கிரஸ ரொம்பவே அப்செட் ஆக்கிருச்சு போல. அதுவும் Rahul Gandhi விரக்தி மனநிலைக்கு போயிட்டாருன்னு நம்ம டிஜிட்டல் திண்ணையிலையும் கூறியிருந்தோம். அதுக்காக அப்படியே இருக்க முடியாதே, அதனால டெல்லிக்கு காங்கிரஸ் தலைகளை அழைத்து டிஸ்கஷன் நடத்தி இருக்கிறார் Rahul Gandhi. இப்ப எஸ்ஐஆர் நடக்கிற பனிரெண்டு மாநில காங்கிரஸ் தலைவர்கள், செயலாளர்கள், மூத்த தலைவர்கள்னு எல்லாரையும் டெல்லிக்கு வரவழைச்சு ஆலோசனை நடத்தி இருக்கிறாங்க. தமிழகத்துல இருந்தும் செல்வ பெருந்தகை, சீனியர் லீடரான பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்டவங்களோட கார்கே, ராகுல் சீரியஸா பேசியிருக்கிறாங்க. இந்த ஆலோசனை பற்றி ராகுலுக்கு நெருக்கமானவர்களிடம் நம்ம பேசினோம். முதல்ல எஸ்ஐஆர் பற்றி டிஸ்கஷன் நடந்துச்சு. அப்புறமா எலெக்ஷன் வர்றதால தமிழக தேர்தல் நிலவரம் பற்றியும் பேசினாங்க. சீனியர் தலைவரான பீட்டர் அல்போன்ஸ் புள்ளி விவரங்களை கையில வச்சுக்கிட்டு தான் பேசியிருக்கிறாரு. தமிழ்நாட்டுல இப்ப இருக்கிற திமுக கூட்டணி தான் தொடரும், திமுக கூட்டணி தான் எலெக்ஷன்ல ஜெயிக்கும், இந்த எலெக்ஷனுக்கு சீட்டுகளை திமுக கிட்ட கொஞ்சம் அதிகமா கேட்டு பார்க்கலாம் என சொல்லிவிட்டு திமுக கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு அதிகம்னு சொல்றதுக்கான கால்குலேஷன்களையும் எடுத்து வைத்திருக்கிறார் பீட்டர் அல்போன்ஸ். செல்வ பெருந்தகை பேசும்போது இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக நமக்கு ஒன்பது சீட்டு கொடுத்துச்சு, அதுல எட்டு சீட்டு ஜெயிச்சோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்தாங்க, பதினெட்டு தொகுதிகள்ல ஜெயிச்சோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்ல சீட்டை குறைக்க பார்த்தாங்க, அப்புறமா அந்த ஒன்பது சீட்டை கொடுத்தாங்க, ஒன்பது தொகுதியிலையுமே நம்ம ஜெயிச்சிட்டோம். இந்த முறையும் சீட்டை குறைச்சி தரதான் திமுக நினைக்கும். ஆனா நம்ம விடாம இருபத்தைந்துக்கும் குறைவாக இல்லாம கொஞ்சம் கூடுதலா கூட கேட்டு வாங்கணும் என்று அழுத்தமாக கூறினாராம் செல்வ பெருந்தகை. அத்துடன் டெல்லி மேலிடம் விஜயுடன் கூட்டணிக்கான மூவில் இருக்கிறதா என்பது பற்றி தெரிந்து கொள்ள சில தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் ரொம்பவே ஆர்வம் காட்டி இருக்கிறாங்க. ஆனா கார்கேவும் Rahul Gandhi யும் இப்ப இருக்கிற கூட்டணியை தாண்டி வேற சிந்தனையே இல்லைன்னு போகிற போக்குல நறுக்குன்னு பதில் சொல்லி அனுப்பிட்டாங்களாம். அதனால அந்த தலைகள்லாம் கொஞ்சம் அப்செட்ல இருக்குதான். சரி, திமுக தரப்புல அப்படியே ரூட்டை திருப்பினோம்னா செந்தில் பாலாஜிக்கு சிஎம் கரார் உத்தரவு போட்டிருக்கிறாரு. அதாவது சிஎம் நடத்துற ஒன் டு ஒன் சந்திப்புல சூலூர், கிணத்துக்கடவு, வால்பாறை திமுக நிர்வாகிகள் கலந்துகிட்டாங்க. இந்த மீட்டிங்ல தான் செந்தில் பாலாஜி கிட்ட இந்த முறை கோவை மாவட்டத்துல இருக்கிற அத்தனை தொகுதியிலும் நாம் ஜெயிச்சே ஆகணும்னு சிஎம் சீரியஸா சொல்லி இருக்கிறார். ஆனா சிஎம் இப்படி வலியுறுத்துவதற்கு என்ன காரணம்? செந்தில் பாலாஜி தமக்கு நெருக்கமானவங்க கிட்ட கோவையில நிச்சயமா மூன்று தொகுதிகள்ல ஜெயிச்சிடுவோம், நம்ம மாவட்டத்துல பொதுவாகவே நம்ம கிட்ட சரியான வேட்பாளர்களே இல்லைங்கிறது தாங்க பிரச்சனையே, அதிமுகவுல இருந்து சிலரை தூக்கிட்டு வந்து சீட்டு கொடுத்து தான் மேனேஜ் செய்யணும் போல இருக்கு என்று பேசியிருந்தாராம். அந்த தகவல் சிஎம்முக்கு பாஸ் ஆகி இருக்கிறது. எனவே கோவையில எல்லா தொகுதிகள்லையும் கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும் என்று சீரியஸாக உத்தரவு போட்டிருக்கிறாராம் சிஎம். அதனால செந்தில் பாலாஜியும் கோவையில தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டாராம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.